Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெங்காயம் இல்லாமல் வைக்க சட்னி வைக்க போகிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி சட்னி. வெங்காயம் வெங்காயம் ஒன்றும் இதுக்கு போடலை. இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக நம்ம ஓரளவு ஒரு இருபத்தஞ்சி கிராம் வரைக்கும் உளுந்தம்பருப்பு, அதே மாதிரி கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதோட பூண்டு கொஞ்சமாக தேவையான காரத்துக்கு மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து ரொம்ப தேவையில்லை, ஓரளவுக்கு நிதானமாக எடுத்து நமக்கு எவ்வளோ சட்னி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் தக்காளி. பருப்பு வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டுக்கிற மாதிரி இப்போ எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதோட கொஞ்சம் மல்லி இலை இருந்தாலும் சரி நல்லது தான், எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு வந்து நான் எண்ணெயிலே முருகை வேக விட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுந்தம்பருப்பு நல்லா ச பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வரமிளகாய் போட்டுக்கிடலாம். இப்போ அதோட கொஞ்சமாக தேவை வெள்ளைப்பூண்டு போ போட்டிருக்கேன். நல்லா வதங்கி வந்ததும் கொஞ்சம் தேங்காய் தேங்காய் வந்து நல்லா எண்ணெயிலேயே முருகை வெந்துருச்சுனாலே சீக்கிரம் கெட்டு போகாது, அது பாட்டை இருக்கும். அதனால் தேங்காய் போட்டிருக்கேன். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து அது வந்து கடை தூளாக இருந்துச்சுன்னா நம்ம கடைசியில் தாளிக்கிறப்ப கூட போட்டுக்கிடலாம். இது கட்டி பெருங்காயம்னா இதிலேயே போட்டுக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு ஆற வச்சிடலாங்க. தட்டில் ஆற வச்சுட்டு இப்போ வந்து தேவையான தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் வந்து நல்லா தண்ணி விட்டு வர வரைக்கும் வேக விட்டுறலாம். இந்த வெள்ளம் இப்படி வெந்து அதுக்கப்புறமா நம்ம மல்லியில போட்டு இறக்கிடலாம். இதோட ஆற வச்சுட்டு நல்லா நம்ம அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஆறுனதும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நான் அரைக்க போகிறது வந்து இந்த பருப்புகளை தான். பருப்பும் தேங்காயும் தான். அதோட கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு நெல்லி இது புளி போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, தேவையில்லைனாலும் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். அதை வந்து ஆறுனதும் நல்லா பருப்பும் இந்த தேங்காய் இதை மட்டும் தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா வழுவழுன்னு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்துடும். அதுக்கப்புறமா இது தண்ணி ஊற்றிட்டோம்னா சீக்கிரமாக அரைப்படாது. அதனால் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டோம்னா சீக்கிரம் ந முருகை வெந்ததுனால சீக்கிரமாக அரைஞ்சிரும். அரைச்சாச்சு. அதோட இப்போ நம்ம தக்காளியும் போட்டு தக்காளி போட்டு ரொம்ப நேரம் அரைக்க வேண்டாம். ஓரளவு தக்காளி வந்து பொதுவாக தெரிகிற மாதிரி அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ தேங்காய் சட்னிக்கு அதோட அரைச்சி வச்சு அதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிக்கும் போது ரெண்டு மூணு கடலைப்பருப்பு போட்டு தாளித்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு பெருங்காயத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். நம்ம அரைக்கிறப்பையோ கொஞ்சமாக வெல்லம் போட்டால் நல்லா வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், வெல்லம் தேவையில்லைன்னா போட வேண்டாம். ஏன்னா அந்த வெல்லம் போட்டோம்னா அந்த த சட்னிக்கும் வெல்லம் போட்டதும் டேஸ்ட்டு வந்து வித்தியாசமாக நல்லாயிருக்கும். அதனால் நான் போட்டிருக்கேன். அதை அரைச்சி முடித்ததுக்கப்புறமா இப்போ வந்து நான் வந்து கம்மம்புள் தோசை தான் அன்றைக்கி. ரொம்ப நாள் ஆச்சு சிறுதானியம் நான் ஆட்டி வைக்கவே இல்லை, விட்டாச்சு. இப்போ வந்து நேற்று அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு கம்மம்புள் தோசையும் இட்லியும் தான். இட்லி ஒரு த தட்டு போட்டு வச்சுட்டு கம்மம்புள் தோசையும் இந்த மாதிரி முருகலாக சுட்டு கொடுத்தாலே பிள்ளைகளுக்கு வந்து க இந்த சிறுதானிய தோசைன்னு தெரியாது, அவங்க பாட்டு சாப்பிட்டுக்குருவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி சட்னி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்படி வித்தியாசமாக செய்கிறத செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் இது வந்து முருகலாக நான் கொஞ்சம் இருக்கனால இந்த மாதிரி நிறம் வந்து கலர் வந்து தக்காளி சட்னி மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.